அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இஸ்ரேலால் காசாவின் மீது தொடுக்கப்பட்ட அந்த இன படுகொலை என்பது 205 நாட்களை கடந்தும் தொடர்கிறது. ஏழாவது மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நிலையில உலகெங்கும் இஸ்ரேலுக்கு எதிரான சூழல்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மாறி வருகிறது. குறிப்பாக இந்த போரின் போது இஸ்ரேலுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்த அமெரிக்காவில் மாணவ போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. அது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் பல்வேறு அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் வலுத்திருக்கக்கூடிய மாணவ போராட்டம் என்பது முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் வலுவடைந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய மாணவர்கள் மதங்களை கடந்து மனிதத்தை காப்பாற்றுவதற்காக இஸ்ரேலுக்கு உதவி செய்வதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும், காசாவின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போரை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்ற இந்த இலக்குகளை அடிப்படையாக கொண்டு மிக தீவிரமாக, அதாவது ஒரு யூனிவர்சிட்டியில இல்லை, அமெரிக்காவினுடைய பல்வேறு Columbia University, California University, New York University என்று அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு நகரங்களிலும் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை அடக்குவதற்காக, ஒடுக்குவதற்காக அமெரிக்க அரசாங்கம் காவல்துறையையும் மிலிட்டரியையும் ஏவிவிட்டு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையிலும் கூட போராட்டங்கள் அங்கு தொடர்கிறது. மாணவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது ஆசிரியர்கள் போராட்டத்தை தொடர்கிறார்கள். ஆசிரியர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது பெற்றோர்கள் தொடர்கிறார்கள். பெற்றோர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது பொதுஜனம் தொடர்கிறது என்ற அடிப்படையில் அமெரிக்காவில் மாணவர் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வலுத்திருக்கிறது. அதை அடக்குவதற்கு, ஒடுக்குவதற்கு எவ்வளவோ முயன்றும் கூட அமெரிக்கா இந்த விஷயத்தில் தோற்று கொண்டிருக்கிறது. சற்று முன்வந்த ஒரு செய்தி கூட, அமெரிக்காவுடைய கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திற்குள்ள இந்த மாணவர்களை அடக்குவதற்காக, போராட்டத்தை ஒடுக்குவதற்காக நுழைந்த காவல்துறை இதை இனி என்ன செய்ய முடியாது, அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது என்று, அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று பின்வாங்கிவிட்டதாக செய்திகள் வருகிறது. ஆக மிகப்பெரிய போராட்டம் என்பது காசா மக்களுக்கு இறைவன் ஒரு அளித்திருக்கக்கூடிய ஒரு பலமாகவே பார்க்கப்படுகிறது. இன்று வரையிலும் அங்கு போர் தொடர்கிறது. 34,568 பேர் இன்னுயிரை இந்த போரிலே பலி கொடுத்திருக்கிறார்கள், இந்த ஷஹீதா இருக்கிறார்கள் என்பது காசாவினுடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது மாதிரி 77,765க்கும் மேற்பட்டோர் என்ன செய்யப்பட்டு இதில் காயமடைந்திருக்கிறார்கள். இப்படி லட்சக்கணக்கான பேர் என்ன செய்து இறந்தும் காயமடைந்தும் இருக்கக்கூடிய நிலையிலேயும் 7வது மாதத்தை தொடர்ந்து இந்த போர் தொடர்கிறது என்றால், நான் அடிக்கடி சொல்வது போல அந்த இஸ்ரேலுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு சிறிய மாநகராட்சி தான் காசா. இந்த காசாவை பிடிப்பதற்கு முடியாமல் 7 மாதங்களாக திணறிக் கொண்டிருக்கிறது. 7 மாதங்களாக போராடியும் போர் செய்தும் இவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை. இதை பற்றி ஹமாஸ் அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு உபைதா நேற்று சொல்லும் போது சொன்னார்கள், 7 மாதங்களாகவும் எங்களை சீண்ட முடியவில்லை, எங்களை தொட முடியவில்லை, அப்பாவிகளை கொன்று குவிப்பதை தவிர வேற எந்த இலக்கையும் இந்த போரில் இஸ்ரேலால எட்ட முடியவில்லை என்று அவர் சொன்னது போல, அது மாதிரி அந்த ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வார் நேற்று ஒரு செய்தி குறிப்பில் சொல்றாரு, நாங்க 30,000த்திற்கும் மேற்பட்ட 34,000த்துக்கும் மேற்பட்ட மக்களை இந்த போரில் இழந்திருக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு இழப்பாக இருந்தாலும், எங்களுக்கு அது ஒரு மனதில் வலியை தருவதாக இருந்தாலும், அக்டோபர் 7 ஆரம்பித்த இந்த போர் ஒரு உண்மையை உலகுக்கு உணர்த்தி இருக்கிறது. அது என்ன உண்மைனாக்கா, பலஸ்தீன போராளிகளை, பலஸ்தீனத்தில் செயல்படக்கூடிய அந்த போராளி அமைப்புகளை எவர்களாலும் அடக்க முடியாது. அவர்கள் சுதந்திர வேட்கையோடு, விடுதலை வெறியோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவரை இஸ்ரேலாலும் சரி, இஸ்ரேலுக்கு உதவி செய்கின்ற எந்த நாட்டினாலும் வீழ்த்த முடியாது என்ற ஒரு சரித்திரத்தை உலக வரலாற்றில் இந்த போர், தூஃபானுல் அக்ஸா என்ற அந்த போர், அக்டோபர் 7 தொடங்கிய இந்த போர் ஆரம்பித்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை யஹ்யா சின்வார் ஒரு செய்தி குறிப்பில் சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இந்த போர் கிட்டத்தட்ட ஒரு பலஸ்தீன மக்களுக்கு பல இழப்புகள் இருந்தாலும், பல சோதனைகளை அவர்கள் சந்தித்தாலும், இன்ஷா அல்லாஹ் ஒரு நன்மையாக முடிவதற்குரிய வாய்ப்புகள் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய 193க்கும் அதிகமான நாடுகள்ல கிட்டத்தட்ட 140 நாடுகள் இதுவரையிலும் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டன. அப்படி 140வது நாடாக இன்று ஜமைக்கா என்ற ஆப்பிரிக்க நாடு பலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரித்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுக்கு பல்வேறு இடங்களிலிருந்து மிகப்பெரிய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி அழுத்தங்களை கொடுப்பதில் நம்ம பல பேர் சொல்லுவோம், சவுதி அரேபியா இதில் ஒன்றும் செய்யல, சவுதி அரேபியா செய்யறதில்ல, அந்த மக்களுக்கு உதவல்லை என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் ராஜதந்திர ரீதியாக சவுதி அரேபியா இந்த விஷயத்துல மிகப்பெரிய முயற்சிகளை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நேற்று கூட சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் எங்களுடைய இலக்கு என்பது மிக லேசானது. அதாவது இஸ்ரேல் என்பது சுதந்திர பாலஸ்தீனை அங்கீகரித்தால் நாங்களும் இஸ்ரேலை அங்கீகரிப்பதில் எங்களுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எந்த ஒரு எதிர்கருத்தும் இல்லை என்று பல அந்த சவுதி அரேபியனுடைய வெளியுறவுத்துறை அறிவித்திருப்பதோடு ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு இந்த பலஸ்தீனத்தை இதுவரையிலும் அங்கீகரிக்காமல் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளோடு அந்த ராஜதந்திர ரீதியாக தூதரக ரீதியாக பல்வேறு பேச்சுவார்த்தைகளை சவுதி அரேபிய அரசாங்கம் நடத்தி வருகிறது என்பதுதான் உண்மை. அது மாதிரி நேற்று துருக்கி அதிபர் ரஜபு தய்யிப் எர்துகான் அறிவித்திருக்கக்கூடிய செய்தியும் இஸ்ரேலை மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு விட்டிருக்கிறது. ஆம், அவர் அறிவித்திருக்கிறார், இனி இந்த நாளிலிருந்து இஸ்ரேலுக்கு துருக்கியிலிருந்து எந்த ஏற்றுமதியும் செய்ய மாட்டோம். அது மாதிரி இஸ்ரேலிலிருந்தும் துருக்கியிலிருந்தும் இந்த ரெண்டு நாடுக்கும் இடையே உண்டான எல்லா விதமான வணிக ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இனி துருக்கியிலிருந்து ஒரு துளி நீர் கூட எங்க செய்யாது, இஸ்ரேலை நோக்கி செல்லாது. அது மாதிரி இஸ்ரேலிலிருந்தும் எந்த வணிக தொடர்புகளை நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று திட்டவட்டமாக யார் துருக்கி அதிபர் நேற்று அறிவித்திருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பதட்டத்தையும் மிகப்பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கின்றனர். அது மாதிரி இந்த மாதிரி அந்த கொலம்பிய அதிபர் இருக்கார் இல்லையா, அந்த கொலம்பிய அதிபர் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியிலையும் எல்லா விதமான வணிக தொடர்புகளையும் எல்லா விதமான உறவுகளையும் இஸ்ரேலோடு நாங்கள் துண்டித்து விட்டோம், இனி இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அது மாதிரி ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா எகிப்துக்கு எங்களுடைய தூதுக்குழு புறப்பட்டிருக்கிறது, அங்கு சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.